மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
குழந்தை பருவ புற்றுநோய் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சார்பில் புற்றுநோயிலிருந்து மீண்ட குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்ற மாரத்தான் நிகழ்வு. மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சார்பில் குழந்தை பருவ புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை அதிகரிக்க செய்யும் விதமாக புற்றுநோயிலிருந்து முற்றிலும் மீண்ட குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள், பொதுமக்கள் என 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற சாம்பியன்ஸ் மாரத்தான் நிகழ்ச்சியை மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மற்றும் மருத்துவமனை நிர்வாகி காமினி குருசங்கர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மதுரை இலாந்தைகுளம் பகுதியில் உள்ள எல்காட் ஐடி பூங்காவில் தொடங்கி மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை வரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குழந்தை பருவ புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு 300க்கும் மேற்பட்டோர் இந்த மாரத்தான் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். குழந்தை பருவ புற்றுநோய் என்பது முழுமையாக குணப்படுத்தக்கூடியவை என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தும் விதமாகவும் இதன் விழிப்புணர்வை அதிகப்படுத்தும் நோக்கில் மாரத்தான் நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
கிட்ஸ் வித் கேன்சர் வந்து கம்ப்ளீட்லி கியூரபிள் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த மேரத்தானுங்க. இந்த மேரத்தானில் வந்த கிட்ஸ் எல்லாருமே நம்ம கிட்ட மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் ஆகி குணமடைஞ்சு இன்னைக்கு இவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக நடந்து வராங்க அப்படின்னா மீனாட்சி hospital doctor Kasi Viswanathan and team முற்றிலும் ஒரு காரணம். ஸோ
எல்காட் ஹெச்சிஎல் பார்க்லேருந்து மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் இந்த ஓட்டம், சிறு ஓட்டம். கேன்சர் புற்றுநோயிலிருந்து வென்ற குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர்களின் வெற்றி பலம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.